ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து அதிரடியாக ரகுராம் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு வீடியோ ஆதாரத்தை வந்து ரகுராம் கிட்ட காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து செம கோவத்தில் சீனுவும் சரி பத்மாவும் சரி அடி வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க கார்த்திகை. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக் வந்து மாயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் எதுக்குடா எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, என்ன வெறும் ஃபோன் பேசுகிறதுக்கே இப்படி பேசினேன்னா எப்படி, இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், அப்போ நீ என்ன செய்வ அப்படின்னோடனே, எதுக்காக எங்கள் வீட்டுக்கு வர அப்படின்னோடனே, உனக்கு ஒன்றுமா புரியல, அந்த வீடியோ வந்து தனாவோட வீடியோ வந்து ரகுராம் அவங்க மொத்த குடும்பத்துக்கும் வந்து போட்டு காட்டுறதுக்காக தான் வரேன், அதான் என் கல்யாணம் ஆகலைன்னு என்னோடய வந்து குடும்பத்தில் வந்து என் அத்தை ஆசைப்பட்டது எதையும் நடத்த விடலைல, இதோ கிளம்பிட்டேன், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இவன் வேறு வரானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் வந்து குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து பைக்கை வாசலில் வந்து நிப்பாட்டினோன்னே மாயா ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு எதுக்குடா இங்கே வந்திருக்க, நான் தான் ஃபோன்லேயே சொன்னேனே எல்லா விஷயமும், இன்னுமா புரியல உனக்கு, காதில் சரியாக விழு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து தயவு செஞ்சு வராத போயிடு, இப்போ தான் என் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிட்டு இருக்கு, அதெல்லாம் எனக்கு பத்தாது, உங்கள் பெரியப்பாவும் உன் பெரியம்மாவும் லேசாக தானே சண்டை போட்டிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து மொத்தமாக பிரித்து விட்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே கார்த்திக் வந்தோடனே வந்து சிவராமன் பார்த்துட்டு வந்து நீலாம் எதுக்குடா இங்கே வர, உன்னால் இது வரைக்கும் நடந்த பிரச்சனை போறாதா அப்படின்னு சிவராமன் எந்திரிச்சு கத்துறதுக்கு முன்னாடியே வந்து பத்மா வந்து கார்த்திக் சட்டையை பிடிச்சி எதுக்காக இங்கே வந்திருக்க, என் புருஷனை வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்தினது பத்தாதுன்ட்டு இப்போ மறுபடியும் வந்து எந்த தைரியத்தில் இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிற அப்படின்னோடனே சீனு வந்து செம கோவத்தில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க கார்த்திகை. அடிச்சுட்டு சட்டையை பிடிச்சி இங்கே பாரு நான் எல்லாம் வெளியில் விட்டு வச்சதே தப்பு அப்படின்னு வந்து சீனு வந்து கத்துறாங்க. எந்த தைரியத்தில் எங்கள் அப்பாவை வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீ இந்த வீட்டுக்குள்ளே காலடி வைக்கலான் இருக்க, நீங்கள் கோவப்படுறது எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்துடுறாங்க. நான் வந்து எந்த ஒரு விஷயமும் காரணம் இல்லாமல் வந்து பேசலை, நான் வந்து உங்ககிட்ட நான் பேச வேண்டிய ஆள் நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரகுராம்கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன விஷயமா என்கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து வீடியோ வந்து ஃபோன்லேருந்து எடுத்து இந்த பக்கம் ரகுராமுக்கு காட்டுறாங்க. காட்டிட்டு வந்து பார்த்தா இந்த பக்கம் ரொம்ப பயத்தில் வந்து இருக்காங்க. மாயாவும் சரி ஜானகியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப இந்த தனா வந்து எதுக்காக இவர் கார்த்திக் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு குழம்பிட்டு இருக்கப்ப பேசுகிறாங்க. இந்த மாதிரி க ரகுராம் கிட்ட வந்து மனசு மாற்றுற மாதிரியே பேசுகிறாங்க. நடந்த விஷயத்தை வந்து நம்ம தனா வாழ்க்கையில் மாற்ற முடியாது, ஆனால் அவள் லட்சியத்துக்காக வந்து பேட்மிண்டன் விளாண்டால அதில் அவளை வந்து ஜெயிக்க வைக்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அவள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வச்சா அவளோட சந்தோஷமாவது கிடைக்கும்ல, நீங்கள் நல்லா யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி வெளியில் போகிறாங்க. வெளில போனோன்னே வந்து மாயாவை வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன வீடியோ கா காமிக்காதன்னு சொன்னோன்னே நீ மாட்டுக்கு வந்து காமிச்சிட்டல, தனா விளாண்டுட்டு இருக்க பேட்மிண்டன் வீடியோவில் தான் காமிச்சேன், அவள் வந்து பேட்மிண்டனில் பெருசாக சாதிக்கணும், அதுக்காக வந்து நீங்கள் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன் தவிர நீ நினைக்கிற விஷயம் எதுவும் சொல்லலை. அதுக்கு சொல்லக்கூடிய காலம் வரும், அதை வந்து நான் போஸ்டர் அடித்தே ஒட்டுவேன், அப்போ வந்து உங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்து கதறி அழுவாங்கள்ல, அதை பார்க்குறதுக்காக தான் நான் வந்து காத்திருக்கேன், அவ்வளோ சீக்கிரம் வந்து உன்னை வந்து லேஸில் விட்டுற மாட்டேன் மாயா, என் கல்யாணத்தை நிப்பாட்டினல உனக்கு நான் பதிலடி கொடுப்பேன், கவலைப்படாத, சீனுவே உன்னை வந்து வீட்டை விட்டு துரத்துற லெவலுக்கு கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனவொடனே வந்து ஜானகி வந்துடுறாங்க. என்ன பேசிட்டு போகிறான் அவன், வந்து சும்மா வந்து தேவையில்லாமல் என்னை வந்து மிரட்டிட்டு போகிறான் தவிர மற்றபடி ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறப்ப சரி விடு மாயா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கதிர் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அப்போ வந்து கதிர் மாடியில் இருக்கிறப்ப வந்து மாயா கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, மாயா இங்கே பாரு அவன் என்ன சொன்னான் அப்படிங்கிறப்ப, இல்லை என்னை வந்து சும்மா வந்து வம்பிழுத்துட்டு போனான் அப்படின்னா, இது வந்து அவன் வந்து இப்போ ஆரம்பத்துலேயே வந்து அவனை முளையிலேயே வந்து கிள்ளி விட்டுறணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த விஷயத்தை வச்சு உன்னை உன் வாழ்க்கையை வந்து தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான், நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்துக்கு முடிவு கட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னோடனே, கதிர் நீ எதுவும் அவசரப்படாத, கோவப்படாத, நான் சொல்கிறத கேளு, தனாவோட நீ சேர்ந்து வாழ்கிறது தான் முக்கியம் அப்படின்னு மாயா பேசிக்கிட்டு இருக்கப்ப சீனு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தெல்லாம். நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தானே நான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்பயே பாதியில் கோச்சிக்கிட்டு அங்கேயும் சீனு போயிடுறான். சீனு போனதுக்கப்புறமா நம்ம இந்த விஷயம் பண்ணது யாருக்கும் தெரியக்கூடாது, தனாவோட வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி செஞ்சோம் அப்படிங்கும்போது அவன் புத்திசாலித்தனமாக இருந்தானா நம்ம அதை விட புத்திசாலித்தனமாக வந்து நம்ம நடந்துக்கணும், அப்போ தான் வந்து எல்லாமே ஜெயிக்க முடியும். அப் தனாவோட மனசை நீ வந்து ஜெயிக்கிறதுக்கு வேண்டிய வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு தனா கிட்ட போய் முதல்ல பேசு அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்ட்டு வராங்க. வர்றப்போ வந்து கையில் போட்டிருந்த க கதிர் மோதிரத்தை வந்து கழட்டி தூக்கி வீசி எறிகிறாங்க. இப்போ போய் பேசினா சரியாக வராதுன்ட்டு அந்த மோதிரத்தை வந்து கதிர் எடுத்துக்கிறாப்புல. எடுத்துகிட்டு வந்து பேக்கெட்டில் வச்சுட்டு, நீ வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு என்னை ஏற்று போயிடல, அன்னைக்கு வந்து நான் இந்த மோதிரத்தை போட்டு உன்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து புரிய வச்சுக்கிறேன். இப்போதைக்கு வந்து உனக்கு வந்து தேவையான நேரத்தை வந்து நீ வந்து பொறுமையாக அமைதியாக இரு, தனா உன்னை நான் தொந்தரவு பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ம பேசாமல் இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக பார்த்தா மனோரமா பாட்டி வராங்க. வந்தோடனே வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, மணி எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேம்மா, நீ எதுக்குமா இவ்வளோ தூரம் கவலைப்படுற? பின்ன உன்னை பற்றி நான் கவலைப்படாமல் வேறு யாரா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமை வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி எப்பா இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து மறந்துருச்சு, ஊரில் வந்து திருவிழா வருது, அந்த திருவிழா வர்றப்போ புதுசாக கல்யாணம் ஆன ரெண்டு ஜோடி இருக்காங்க, ரெண்டு ஜோடியும் அழைச்சிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து கருப்புசாமி வந்து நல்ல அருள் கொடுப்பாரு, அவங்க வாழ்க்கையில் எந்த வரப்போகிற எந்த பிரச்சனையும் வராத லெவலுக்கு சரியாயிடும்பா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் வந்து உங்கள் பேரனையும் உங்கள் பேத்தியையோ நீங்கள் தாராளமாக அழைச்சிட்டு போனால், ஆனால் ஏன் பொண்ணு வந்து வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து தனா ஏமா இப்படிலாம் சொல்கிற, உனக்கு வர இஷ்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப வந்து இங்கே சீனுவும் வர முடியாதுங்கிறாங்க, தனாவும் நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இங்கே ஜானகி வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் வந்து தனா நீ சொல்லாத, பெரியவங்க வந்து சொன்னால் முதல்ல வந்து கேட்டுக்க பழகு அப்படின்னோடனே பத்மா வந்து அதெல்லாம் முடியாது, என் பையன் வரமாட்டான் அப்படின்னோடனப்ப இங்கே ரமணி பாட்டி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த மாதிரி அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, பெரியவங்க சொல்கிறத முதல்ல கேட்டு பழகு பத்மா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அமைதியாக்கிடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு தனா வந்து அம்மா நீ சொல்கிறது சரி, அதுபடியே வந்து நான் அவங்க கூட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ரகுராம் வந்து எதுவும் பேசாமல் அவங்க தான் வரேன்னு சொல்லிட்டாலே அவளே, அப்புறம் என்ன ரெண்டு ஜோடியும் பத்திரமா போயிட்டு அழைச்சிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து வீடு வீட்டில் வந்து மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நானே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி சேர்க்குறதுன்னு தெரியாமல் வந்து குழம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் வந்து நல்லபடியாக வந்து இப்படி வந்து ஒரு திருவிழாவை வச்சு இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போய் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து மறுபடியும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைச்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஜானகி கிட்ட சொல்கிறப்ப, என்ன பேசுகிற நீ, இதுக்கெல்லாம் என்கிட்ட போய் ஜானகி நன்றி சொல்லணுமா? மணி வந்து இந்த வீட்டில் குடும்பத்தில் வந்து எவ்வளோ தூரம் வந்து மதிப்பு மரியாதை மாயா மேலே வச்சுருக்கானோ அதே அளவுக்கு தான் என் பேத்தியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன்னா என்ன? என்ன என் பேரன் வந்து கொஞ்சோண்டு என் பேத்தி மேலே வந்து கோபமாக இருக்கான், ஆனால் வந்து அதை எப்படி எனக்கு சரி பண்ணணும்னு தெரியும். இப்போ வந்து இவங்க தனா வந்து கதிர் மேலே வந்து கோபமாக இருக்கா. இந்த ரெண்டு ஜோடியுமே வந்து அங்கே போய் கருப்பசாமி கோயிலுக்கு போய் திருவிழா நடத்திட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல வந்து புரிதல் வரும். அதே சமயத்தில் சாமிக்கிட்ட குறி கேட்டோன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்குது என்ன பிரச்சனை எல்லாமே வந்து சொல்லிடுவார் குதிரையில் வர கருப்பசாமி. அதனால் நம்ம எல்லாமே குடும்பத்தில் வந்து நன்மையே நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா வந்து சந்தோஷமாக வந்து பேக்கெல்லாம் பேக் பண்ணிவிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பு பேக் எடுத்துகிட்டு வந்து மாயா வந்து சீனுவை வந்து என்ன இன்னும் கிளம்பாமல் இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே ஏன் உன் கூட தான் வரேன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன எதுக்கு தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்க, கிளம்பு வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.